kannekanmaniye பாட்டு ரஹ்மான் சாருடைய தரமான சம்பவம்.
கண்ணே கண்மணியே உன்னோடு சரண்.
நைன்டிஸ் ஏஆர்ஆர் மியூசிக்கில் இருக்கிற அந்த சோல், பவர், எனர்ஜி எல்லாமே இந்த பாட்டில் நான் ஃபீல் பண்ணேன். கண்ணாளனே, யாக்கை திரி, ஆருயிரே மற்றும் பல பாடல்கள் அவர் ஸ்வரங்கள் பாடியிருப்பாரு. ஆனால் இந்த பாட்டில் மனுஷன் ஃபயர் மோடு தான். தபலாங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் மியூசியத்தில் தான் இருக்கும்னு நினச்சேன். இந்த பாட்டில் அதுக்கு உயிர் கொடுத்த மாதிரி ஒரு வேலை பண்ணி வச்சிருக்காங்க. ஹெட்ஃபோன் போட்டு கேட்டு பாருங்க. விண்ணை தாண்டி வருவாய படத்தில் ஒரு டயலாக் வரும்ல, காதல் நம்மளை தாக்கணும், தலைகீழ போட்டு திருப்பணும். இந்த பாட்டு கேட்கும்போது எனக்கு அதுதான் நடந்துச்சு. ஹிந்தியில் ரிலீஸ் ஆகும்போதே கேட்டுட்டேன். ஆனால் தமிழுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். திசைகள் இல்லா பெருவெளி நீன்ற வரிகள்லாம் வேற லெவல் வைப்பு கொடுத்துச்சு. கேட்டுட்டு உங்களோட கருத்தை நீங்க சொல்லுங்க.
ஒளி மீது ஒளியாய் ஒளியே நான்.